ரயில் சிநேகம். நாம் ரயிலில் பயணிக்கும் பொழுது நம் கூட வருபவர்களை சந்திப்போம், அவருடன் பேசிக்கொண்டே போவோம், நட்புடன் பழகுவோம். ஆனால் அவரவர்கள் இடம் வரும்பொழுது அவர்கள் போய்விடுவார்கள். அதுதான் ரயில் சிநேகம். விமானத்தில் பயணிக்கும் பொழுது நமக்கு சிலர் அருகாமையில் அமர்ந்திருப்பார்கள், அவருடன் பேசிக்கொண்டு போவோம், படம் கூட எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவர்களெல்லாம் விமான பயணிகள், விமானம் வருந்தக்கூடிய நண்பர்கள்தான். விமான சிநேகம் அது போய்விடும். பள்ளிக்கூடத்தில் படித்த எல்லோரும் நமக்கு இருக்க மாட்டார்கள், இருப்பார்கள், இல்லாமலும் போய்விடுவார்கள். அந்த சிநேகம் நம் மனதில் சிலரது மட்டுமே இருப்பார்கள், மற்றவர்களெல்லாம் நம்முடன் அவர்கள் இருக்க மாட்டார்கள். இதுபோல கல்லூரி, வேலை பார்த்த இடம், ஒன்றாக பிரயாணம் செய்தது, இதெல்லாம் நமக்கு நினைவில் எப்பொழுதும் இருக்கும். அவர்களெல்லாம் ரயில் சிநேகம் அல்ல, வாழ்க்கையில் நம்முடன் பயணித்தவர்கள்தான். நாம் எதையெல்லாம் இழக்கலாம், எதையெல்லாம் இழக்கக்கூடாது என்று வரும்பொழுது, நாம் எதை இழக்கக்கூடாது என்றால் மரியாதை, சுயமரியாதை, தன்மானம், இதை இழக்கவே கூடாது. அது இழந்து எதற்கு பிரயோஜனம்? வாழ்க்கை எதற்கு? சுயமரியாதை இழந்த பிறகு எதற்கு? அதையெல்லாம் இழக்கக்கூடாது. சொத்தை இழக்கலாம், சுகபோகங்களை இழக்கலாம், துறவரம் கூட மேற்கொள்ளலாம்.
இல்ல இல்லங்க, அங்க இருப்பாரு என்ன பாரு.
துறவரம் கூட மேற்கொள்ளலாம். நமது சொத்து சுகங்களை இழக்கலாம், உறவினர்களை இழக்கலாம், பெற்றோர்களையும் இழக்க வாய்ப்பு நிறைய உண்டு, இழக்கலாம். பல நண்பர்களை நம்ம கூட கடைசி வரை பிரயாணம் செய்ய மாட்டார்கள், இழந்து விடுவோம். பிறகு எது நிலைப்பது என்றால் நம் உடலும் உயிரும் தான். கடைசி வரை நம்முடன் இருப்பது இந்த உடலும் உயிரும் தான். உயிர் போய்விட்டால் உடல் எதற்கும் பிரயோஜனப்படாது. ஆதலினால் நமக்கு கடைசி வரை இருக்கக்கூடியது இந்த உடலும் உயிரும் தான். அதை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அது பொதுவான விஷயம்தான். நோயின்றி நொடியின்றி நம் வாழ்க்கையை பயணிக்க வேண்டும். எல்லாவற்றையும் இழந்து விடலாம், உயிரை மட்டும் இழக்கக்கூடாது. கடனாளியாக சாகக்கூடாது. நம்முடன் எதையும் எடுத்து போக முடியாது. உயிர் போன பிறகு உயிர் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். ஆதலினால் நாம் சிலவற்றை இழக்கலாம், பலவற்றை அதிகமாக இழக்கலாம். ஆனால் இழக்கவே முடியாதது இந்த தன்மானம், சுயமரியாதை, மானம். அதுதான். இதுக்கு ஒரு நல்ல திருக்குறளும் உண்டு. கவரிமான் என்று வைத்து என்று ஒரு பாடல் இருக்கிறது. கவரிமா என்று திருக்குறளில் ஒரு பாடல் இருக்கிறது. அதுபோல வாழ்க்கையில் சிலவற்றை இழக்கலாம், சிலவற்றை இழக்கக்கூடாது என்பதுதான்.